தம்முடைய நேரங்களையும் காலங்களையும் பாழ்படுத்தாமல் அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்திற்காக தங்களுடைய உயிரையே தியாகம் செய்த எத்தனையோ சஹாபாக்களுடைய வரலாறுகளை நீங்கள் எல்லாம் படித்திருப்பீர்கள். அதில் நம்முடைய நினைவு என்றும் பசுமையாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நிகழ்வு, முக்கியமான ஒரு சஹாபி உங்களுக்கெல்லாம் தெரியும். பல முறைகளிலே நீங்கள் எல்லாம் அதை கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஸஅத் இப்னு முஆத், ஸஅத் இப்னு முஆத் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர், அவருடைய வரலாறுகளை கொஞ்சம் நீங்கள் சற்று அமர்ந்து சிந்தித்து பாருங்கள். முப்பது வயசுல இஸ்லாத்தை தழுவுறாரு. நாமெல்லாம் பரம்பரை முஸ்லீம், பரம்பரை முஸ்லீம் அல்ல அவரு. இஸ்லாத்தை அப்பொழுதுதான் தழுவுகிறார். கிட்டத்தட்ட ஏழு வருடங்கள் தான் இஸ்லாத்தில் இருக்கிறார். ஏழாவது வருடம், முப்பத்தி ஏழாவது வருடத்தில் அவருக்கு மரணம் வந்து விடுகிறது. இந்த நேரத்தில் அவர் இந்த ஏழு வருஷத்துக்குள்ள பல செய்திகள், பல விஷயங்களை அவர் செய்திருக்கிறார். பத்ர் யுத்தத்தில் கலந்திருக்கிறார், உஹத் யுத்தத்தில் கலந்திருக்கிறார். அதர் யுத்தத்தில் கலந்து அதன் மூலமாக ஒரு காயம் ஏற்பட்டு, கையில் காயம் ஏற்பட்டு, கடுமையான கை சேதமடைந்து ரத்தம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அதன் மூலமாகவே அவர் மரணத்தை அடைகிறார், ஷஹீதாகி விடுகிறார். இந்த நேரத்தில் ஒரு செய்தி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த செய்தியோடு வராங்க. இன்றைக்கு இரவு ஒரு ஆட்டு இடையர் மரணத்தை எய்திவிட்டார். அதன் மூலமாக விண்ணில் உள்ளவர்களும் மண்ணில் உள்ளவர்களும் மிகப்பெரிய சோகத்தில் இருக்கிறார்கள். அதோடு மாத்திரமல்ல, அதோடு மாத்திரமல்ல, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ்வுக்கு சொன்னாங்க, இஹ்தஸல் அர்ஷு லிமௌத்தி ஸஅத் இப்னு முஆத், இஹ்தஸல் அர்ஷு லிமௌத்தி ஸஅத் இப்னு முஆத். ஸஅத் இப்னு முஆத் உடைய மரண செய்தியை கேட்டு அல்லாஹ்வின் அர்ஷ் குலுங்கியது, அல்லாஹ்வின் அர்ஷ் நடுங்கியது. அல்லாஹ் அக்பர். யார் முப்பது வயசில் இஸ்லாத்தை தழுவி முப்பத்தி ஏழு வருடத்தில் தன்னுடைய உயிரை தியாகம் செய்தாரே, மரணத்தை அடைந்தாரே, அந்த சஹாபியுடைய மரண செய்தியை கேட்டு அல்லாஹ்வுடைய அரிசே குலுங்குகிறது, அல்லாஹ்வுடைய அரிசே நடுங்குகிறது என்று சொன்னால் எத்தகைய சிறப்பை அவர் பெற்றிருந்தால் இந்த நிகழ்வு நடந்திருக்கும். யோசித்து பாருங்கள். அப்ப அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த இஸ்லாத்தில் வந்ததற்கு பிறகு அல்லாஹ் எனக்கு இந்த நியாமத்தை கொடுத்திருக்கிறான், அந்த நியாமத்தை நான் நல்ல முறையில் பயன்படுத்த வேண்டும் என்று நினைத்து பல வகைகளிலும் இஸ்லாத்திற்காக தன்னை தியாகம் செய்தார். அதன் விளைவு அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அரிஷ் குலுங்கியது மாத்திரமல்ல, அரிஷ் குலுங்கியது மாத்திரமல்ல, அவர்களுடைய ஜனாசாவை சுமப்பதற்காக எழுபதாயிரம் மலக்குமார்கள் இறங்கி வந்தார்கள்.
கபரிலே அவரை அடக்கம் செய்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். திடீரென்று சுப்ஹானல்லாஹ் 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 என்கின்ற வார்த்தையை எழுப்புகிறார்கள். சஹாபாக்கள் என்றும் அப்படிப்பட்ட வார்த்தையை கேட்டதில்லை. சற்று நேரத்தில் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்கிறார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, எதற்கு சுப்ஹானல்லாஹ் சொன்னீங்க, எதுக்கு அல்லாஹ் அக்பர் சொன்னீங்க? அப்பொழுது சொன்னார்கள், ஸஅத் இப்னு முஆதை நான் கபரில் வைக்கின்ற பொழுது அந்த கபர் நெருங்கியது. அல்லாஹ் அக்பர். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. எதற்கு நான் இந்த சம்பவத்தை சொல்லுகிறேன் தெரியுமா? எதற்கு நான் இந்த சம்பவத்தை சொல்லுகிறேன் தெரியுமா? ஸஅத் இப்னு முஆதுடைய மரண செய்தியை கேட்டு எழுபதாயிரம் மலக்குகள் இறங்கி வந்தார்கள். அவருடைய ஜனாசாவை சுமந்து சென்றார்கள். அல்லாஹ்வுடைய அரிசி நடுங்கியது. அவரின் நிலை கபரில் வைக்கின்ற பொழுது கபர் நெருக்கியது. சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குரல் எழுப்புகிறார்கள். உடனே மீண்டும் அல்லாஹ் அக்பர் என்று சொன்னார்கள். எதற்கு நான் அல்லாஹ் அக்பர் என்று சொன்னேன் என்று சொன்னார். அந்த கபர் விலக்கி விட்டது. அவரை நெருக்குவதிலிருந்து அது விலகிவிட்டது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கபரை பற்றி கொஞ்சம் சிந்தனை இருந்தால் நாம் இந்த உலகத்தில், அது சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கபருடைய நெருக்கத்தில் இருந்து ஒருவர் விடுபட்டு இருக்கிறார் என்று சொன்னால் அந்த ஸஅத் இப்னு முஆத் தான் என்று சொன்னாங்க. ஸஅத் இப்னு முஆத் தான் சொன்னாங்க. அவரையும் கூட அந்த சிறிது நேரத்தில் நெருக்கி இருக்கிறது. அப்போ நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த வாய்ப்புகளை, சந்தர்ப்பங்களை நல்ல முறையில் நாம பயன்படுத்திக்கணும். இது மிக முக்கியமான ஒரு விஷயம்.